இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் தக்காளி பச்சடி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி மத்தியானத்துக்கு தக்காளி பச்சடி, ஒரு கேரட் பீன்ஸ் தேங்காய் அரைச்சி போட்டு ஒரு பொரியல் வந்து பண்ண போகிறோம். அது வந்து எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் தக்காளி பச்சடி, இந்த வெண்டைக்காய் பச்சடி, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக எல்லா கல்யாண வீட்லேயும் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து ஒரே ஒரு பச்சடி வச்சு 2 அப்பளம் பொரித்து சாப்பிட்டா கூட சீக்கிரமாக சாப்பிட்றலாம். சமையலும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து சட்டியில் வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போடுறேன். ரெண்டே ரெண்டு ஜீரகமும் போட்டுறேன். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் நேரம் கொஞ்சம். இப்போ வந்து 2 கருவேப்பிலை போடுறேன். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அது கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்குள்ளே தக்காளி வந்து இந்த மாதிரி ஒரு 6 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இந்த மாதிரி சைஸில் ஒரு 6 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பேர் இல்லைன்னா 3 பேர்கிட்ட சாப்பிடலாம். இந்த மாதிரி தக்காளி ஒரு 6 தக்காளி எடுத்து பச்சடி செஞ்சிங்கன்னா 3 பேர் சாப்பிட்லாம் இந்த மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் செவந்து வரணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த வெட்டி வச்ச தக்காளியை வந்து போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு அந்த எண்ணெயோட நல்லா தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயில் வதக்கும் போதே இப்போ கொஞ்சம் உப்பு மட்டும், இதுக்கு தகுந்த உப்பு மட்டும் போட்டுடலாம். உப்பும் போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா எண்ணெயில் வதங்கிட்டுருக்கு. இதை வந்து அடுப்பை வந்து நல்லா மீடியம் சைஸில் வச்சுட்டு தட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட்டுறலாம். அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகணும். சாஃப்டாக வெந்து அப்படியே கொல கொலன்னு ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து அரைக்கிற மசாலாவை பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு போடுறேன். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன பத்தை தான் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருவோம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஜீரகம். தேங்காயை கட் பண்ணி போட்டுட்டு மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து தக்காளி மூடி வச்சுருந்தோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் வேகணும்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்படியே கொஞ்சம் அப்படியே கரண்டியை வச்சே அப்படியே குத்தி குத்தி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடி வைப்போம். இப்போ வந்து மசாலா தக்காளி பச்சடிக்கு வந்து மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அதுக்குள்ளே இது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ கேரட் பீன்ஸுக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இது கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன்.
கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சோலை, சும்மா பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து கேரட் பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன், அதை வந்து நான் போட்டுறேன். இதை எப்படியே நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இந்த கேரட்டுக்கு பீன்ஸுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுடலாம். தேவையான உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படி மூடி வச்சுட்டாலே போதும், காய் வந்து நல்லா வெந்துடும். இப்படி ஒரு 2 கை தண்ணி தான் தெளிச்சிருக்கேன். தண்ணியை வந்து வடிக்கலாம் கூடாது, அப்படியே அந்த தண்ணியில் ஸ்லோவாக வச்சு இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி தெளித்து விட்டுறலாம். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு காய் வெந்த இது வதங்கினாலே போதும், நல்லா காய் வெந்துடும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட்டு வந்து நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சு ஸ்லோ பண்ணிடுவோம். இந்த கேரட்டு பொரியலுக்கு இப்போ அரைக்க வேண்டிய மசாலா வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 6 7 8 பல்லு 7 8 சின்ன வெங்காயத்தை எடுத்து போட்டிருக்கேன். ஒரு 3 பூண்டு பல்லு தொலிலாம் உரிக்கலை, அப்படியே தான் போடுறேன். ஒரு சின்ன பத்தை தேங்காயை போடுறேன். போட்டுட்டு இதில் கொஞ்சம் ஜீரகமும் போட்டுடலாம். அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் போட்டிருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே குறை குறைன்னு அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். இப்போ பொரியலுக்குள்ள மசாலாவை வந்து இந்த மாதிரி தேங்காய் வந்து அப்படியே குறை குறைன்னு இருக்கணும். எல்லாமே நான் லைட்டாக அரைப்பட்டாலே தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இது ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளே இப்போ வந்து தக்காளியை வெந்துட்டான்னு பார்க்கலாம். தக்காளியை நல்லா வெந்துட்டு இப்போ வந்து இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட போடுறேன். இது என்ன மிளகாத்தூள்னு நினைக்கி எல்லாம் கலந்த தூள் தான். சாம்பார் தூள் வந்து நான் ஏற்கனவே இந்த இதில் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சாம்பார் தூள் தான் ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இல்லைன்னா கடையில் வந்து குழம்பு மிளகாத்தூள்னு விற்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மல்லிப்பொடி, மல்லிப்பொடியும் ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட போடுறேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி. அப்படியே எண்ணெயிலேயே ஒரு இந்த மசாலாலாம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம்.
வந்து அரைச்சி வச்ச மசாலாவை வந்து இப்போ தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை உள்ளே போட்டுடலாம். அதையும் உள்ளே போட்டுட்டு இப்போ தேவையான தண்ணியை விட்டுறலாம். இப்போ ஒரு டம்ளர், ஒரு முக்கால் டம்ளர் கிட்ட விட்டுருக்கேன். நீங்கள் திக்னஸை பார்த்துக்கிட்டு விட்டுக்கோங்க. இந்த பச்சடி வந்து நல்லா இப்படி திக்காக தான் இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது மசாலா வாடை போகிறதுக்கு ஒரு கொதி வரணும். கொதி வந்தோடனே பச்சடி ரெடி ஆயிடும். இப்போ கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடிடலாம். தக்காளி பச்சடி ரெடி ஆகிட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஊற்றிடுறேன். இப்போ வந்து அந்த பச்சடி ரெடியாகி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இந்த பொரியல் வந்து நல்லா தண்ணியெலாம் சுண்டிட்டு இப்போ காய் நல்லா வெந்துட்டான்னு பார்ப்போம். நல்லா காயும் நல்லா வெந்துட்டு இப்போ வந்து மசாலா போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போடுறேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த தேங்காய், அந்த மிளகா, பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து மசாலா போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். இதை ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். தக்காளி பச்சடியும் ரெடி ஆகிட்டு, கேரட் பீன்ஸ் பொரியலும் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி போட்ட பொரியலும் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தக்காளி பச்சடி வந்து ஒரு தக்காளி பச்சடி மட்டும் வச்சுட்டு நல்ல சூடான சாதத்தில் வந்து நல்லா நல்லெண்ணெயை விட்டுட்டு இந்த தக்காளி பச்சடியை வச்சுட்டு 2 அப்பளத்தை வச்சு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.